உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ஐந்து நாள் பயணமாக ஆறுபடை பயணம் போகிறோம். அதை பற்றின பதிவு தான் இது. நீங்களும் இதை பார்த்து இறையருள் பெறுங்க.
அது கடையில் ஒன்று இருக்கு.
அதனால கண்ணு பூரா உன்னைய பார்த்துட்டு இருக்குது.
சரி, அவரு சாமி குருசாமிக்கு
அவருக்கு அங்கே போயிட்டு
முருகா சரணம், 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 முருகா சரணம்,
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. முருகா சரணம், முருகா சரணம்,
முருகா சரணம், முருகா சரணம்,
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்,
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
பயணம் கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து செல்வ விநாயகருக்கு விட்டுட்டு கிளம்புறது தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
பின்னாடி நான் நான்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா.
அரிசி மாவும் கொழுக்கட்டையும் அவல் பொறி கடலையும், அரிசி மாவும் கொழுக்கட்டையும் அவல் பொறி கடலையும், கவலையின்றி தின்னுவார் கருணை புரிந்து காட்டுவார், கவலையின்றி தின்னுவார் கருணை புரிந்து காட்டுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பயணம் கிளம்பியாச்சு.
திருவண்ணாமலை தரிசனம் முடிஞ்சதுங்க. ஆறுபடை வீட்டில் முதல் நாள் வந்து இன்றைக்கி திருவண்ணாமலை தரிசனம் முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா க மேற்கு வாசல் மேற்கு வாசலில் இருக்கோம். அது முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு நான் திருத்தணி போகிறது.
சோளிங்கர் மற்றும் திருத்தணியை நோக்கிய பயணம் இது.
சோளிங்கர் யோக நரசிம்மர் கோயில் இது.
ஆள எதுவுமே எடுக்கல. எனக்கு எடுக்க முடியாது.
மருதமணி அதானே? ஆமா,
பாறை பாரு எவ்வளவு தூரம் வெட்டி. இங்க ஒரு மண்டபம் இருக்குது பாருங்க. பாறைய பாறையை வெட்டி எவ்வளவு தூரம் வெட்டி வச்சிருக்காங்க.
சரி, ஓகே.
இல்லை, மேலே
திருத்தணி வந்தாச்சுங்க.
கீழே காரு
எங்கள் பயணத்தில் படை வீட்டில் இது முதலாக வர்றோம்.
பஸ்ஸுக்கெல்லாம் மேலேங்க, காருக்கெல்லாம் கீழே. அதானே பாரு. மேலேன்னா ரொம்ப மேலே இல்லை, அந்த பக்கம்
ரைட் சைடு தான் போவோம். ரைட் சைடு இந்த பக்கம் போட்டுருக்காங்க பார்க்கிங் பஸ்.
ஆமாம், அவன் அப்படித்தான் போகுது.
அங்க இருந்து தான் போகுது.
அங்கே தான் போகுது, ரைட்டில் தான் போகுது.
நீ இந்த பக்கம்
நம்ம அப்படியே படியில் ஏறிக்கலாம், அந்த படி இருக்குல்ல.
ஏன்னா உள்ள போயிட்டீங்களா? ஆளக்காரங்க என்ன இங்க நிக்கிறேண்ணா? கையால் மூஞ்சி எழுதுறவங்கள குளிக்கணும் கையால் மூஞ்சி அங்க நிக்கிறவங்க.
வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வாடா வாடா.
அது பண்ண.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார். நாலு செய்யணும், மஞ்ச நாலு செய்யணும்.
பைனாப்பிள் மாங்காய்.
கந்தனுக்கு, வீரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சாமி சாமிநாதனுக்கு.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாளா?